அன்பு உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். ஐந்து கரத்தனை யானை முகத்தினை எந்தில் இளம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் ஸ்ரீ அருள்மிகு செம்பையனார் துணை. குருவே சரணம். குருவின் திருவடியே சரணம். குருவே துணை. குரு வாழ்க. நிகழும் ஸ்ரீ விசுவாவசு வருடம் ஐப்பசி மாதம் 12ஆம் நாள் புதன்கிழமை அக்டோபர் 29 2025 இன்றைய கோல்சாரம். திதி சப்தமி காலை 9:24 வரை, பின்பு அஷ்டமி. நட்சத்திரம் உத்திராடம் மாலை 5:30 வரை, பின்பு திருவோணம். நாமயோகம் திருதி காலை 7:14 வரை, பின்பு சூலம். கரணம் பணிசை காலை 9:24 வரை, பின்பு பத்திரை. நேத்திரம் ஜீவன், நேத்திரம் 1 ஜீவன் அற. அமர்தாதி யோகம், அமர்த யோகம் காலை 5:30 வரை, பின்பு சித்த யோகம். வாரசூலை வடக்கு மதியம் 12:24 வரை, பரிகாரம் பால். சூரிய உதயம் காலை 6:05. சூரிய அஸ்தமனம் மாலை 5:48. ராகு காலம் மதியம் 12:05 முதல் 1:35 வரை. யமகண்டம் காலை 7:35 முதல் 9:05 வரை. குளிகை காலம் காலை 10:35 முதல் 12:05 வரை. சிராத்த திதி அஷ்டமி. சந்திராஷ்டமம் திருவாதிரை புனர்பூசம். நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை. மாலை 4:45 முதல் 5:45 வரை. லக்கினம் சுவாதி 2, சூரியன் சுவாதி 2, சந்திரன் உத்திராடம் 3, செவ்வாய் விசாகம் 4, புதன் அனுஷம் 1, குரு புனர்பூசம் 4, சுக்கிரன் சித்திரை 1, சனி புரட்டாதி 4, ராகு புரட்டாதி 1, கேது பூரம் 3, மாந்தி உத்திராடம் 1. லக்கினம் சூரியன் துலாம், செவ்வாய் புதன் விருச்சிகம், மாந்தி தனுசு, சந்திரன் மகரம், ராகு கும்பம், சனி மீனம், குரு கடகம், கேது சிம்மம், சுக்கிரன் கன்னிராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள். என்றும் உங்கள் நண்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து.